பொதுவாக நாம் குழந்தைகளுக்கு தண்டனைகள் வழங்குவது அந்த குழந்தைகளின் நலவுக்காகத்தான். முறையான கண்டிப்புகள் குழந்தைகளை நல்ல வழியில் கொண்டு சேர்க்கும். தவறான கண்டிப்புகள் அவர்களை தவறான வழியில் இட்டுச் செல்ல காரணமாகிவிடும். பாடசாலைகளிலும் வீட்டுச் சூழலிலும் குழந்தைகளை சரியான முறையில் வழி நடாத்துவதில் விழிப்பாக இருக்க வேண்டியது அவசியம். ஆலோசனை வழிகாட்டல் பணியில் நான் பெற்ற சிறியதொரு அனுபவம், சில வருடங்களுக்கு முன்னர் சில மாணவர்கள் என்னை சந்திப்பதற்காக வந்திருந்தார்கள். அந்த மாணவர்கள் கூறிய விடயம், ஒரு குறிப்பிட்ட பாட ஆசிரியரை எங்களுக்கு பிடிக்காது, அந்த ஆசிரியரை எங்களது பாடத்திலிருந்து மாற்றி வேறொரு ஆசிரியரை அந்த பாடத்திற்காக நியமித்து தாருங்கள் என்று. பிடிக்காது என்பதற்காக எல்லாம் பாட ஆசிரியரை மாற்ற முடியாது. அந்த ஆசிரியரை மாற்றுவதற்கு நியாயமானதொரு காரணத்தை கூறுங்கள் என்று நான் அந்த மாணவர்களிடம் கேட்டேன். அதற்கு அந்த மாணவர்கள் கூறிய விடயம், அந்த ஆசிரியர் எங்களுக்கு அதிகமான தண்டனைகளை வழங்குகின்றார், அதனால் அந்த ஆசிரியர் மேல் எங்களுக்கு மிகவும் வெறுப்பாக உள்ளது, அவர் கற்பிக்கின்ற பாடங்களை கவனிப்பது எங்களுக்கு சிரமமாக உள்ளது, அதனால் அவரை மாற்றி தாருங்கள் என்று. நான் அந்த மாணவர்களிடம் கேட்டேன், பாடசாலையில் உங்களுக்கு பிடித்தமான ஒரு ஆசிரியரை கூறுங்கள் என்று. அதற்கு அந்த மாணவர்கள் ஒரு ஆசிரியரின் பெயரை என்னிடம் கூறினார்கள். தங்களுக்கு பிடிக்கும் என்று அந்த மாணவர்கள் கூறிய ஆசிரியர் கூட ஒரு கண்டிப்பான ஆசிரியர்தான். நான் அந்த மாணவர்களிடம் கேட்டேன், தண்டனைகள் வழங்குகின்றார் என்பதற்காக அந்த ஆசிரியரை பிடிக்காது என்று என்னிடம் கூறினீர்கள். நீங்கள் இப்போது பிடிக்கும் என்று சொன்ன ஆசிரியர் கூட கண்டிப்பான ஆசிரியர் தானே என்று. அதற்கு அந்த மாணவர்கள் கூறிய விடயம், நாங்கள் முதலில் கூறிய ஆசிரியர் எதற்காக எங்களுக்கு தண்டனைகள் வழங்குகின்றார் என்பதே எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் பிடிக்கும் என்று கூறிய ஆசிரியர் எதற்காக எங்களுக்கு தண்டனைகள் வழங்குகின்றார் என்பதை தெளிவுபடுத்திவிட்டுத்தான் எங்களுக்கு தண்டனைகள் வழங்குவார் என்று. இந்த விடயம் பாடசாலைகளில் மாத்திரமல்ல, வீட்டுச் சூழலிலும் கூட நாம் குழந்தைகளுக்கு தண்டனைகள் வழங்குவது அந்த குழந்தைகளின் நலவுக்காகத்தான். ஆனால் எந்த நோக்கங்களுக்காக எம்மால் தண்டனைகள் வழங்கப்படுகின்றதோ அந்த நோக்கம் சரியாக நிறைவேறுகின்றதா என்பதை கவனிப்பது மிகவும் அவசியம். எந்த பெற்றோரால் நான் உனக்கு இன்ன காரணங்களுக்காகத்தான் தண்டனை வழங்குகின்றேன் என்ற விடயம் தெளிவுபடுத்தப்பட்டு தண்டனைகள் வழங்கப்படுகின்றதோ அந்த தண்டனைகள்தான் தண்டனைகள் வழங்கப்படுகின்ற நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற தண்டனைகளாக இருக்கும். இவ்வாறான பெற்றோர்களிடம் வளர்கின்ற குழந்தைகள்தான் பெற்றோர்களின் கண்டிப்பை ஏற்றுக்கொள்கின்ற குழந்தைகளாக வளரும். தங்களுக்கு ஏதாவது சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்படுகின்ற போது அந்த விடயத்தை முதலில் பெற்றோரிடம் தெரியப்படுத்துகின்ற குழந்தைகளாக வளரும். சில நேரங்களில் குழந்தைகள் வீட்டில் பெரிய தவறுகளை செய்து விடுவார்கள். இந்த தவறுக்கு நிச்சயம் எனக்கு தண்டனை வழங்கப்பட்டே ஆகும் என்ற எதிர்பார்ப்புடன் அந்த குழந்தைகள் பெற்றோரின் முன் நிற்பார்கள். இவ்வாறான சூழ்நிலைகளில் தண்டனைகள் வழங்கப்படுவதற்கு மாறாக அந்த குழந்தைகளை வாரி அணைத்து கொள்ளுங்கள். தனக்கு தண்டனை வழங்கப்படும் என உறுதியாக நம்புகின்ற வேளைகளில் தண்டனைக்கு பதிலாக காட்டப்படுகின்ற அன்பு மிக அதிகமான நல்ல மாற்றங்களை அந்த குழந்தைகளில் ஏற்படுத்தும். சில தவறுகளை கண்டிக்கின்ற போது இன்னும் சில தவறுகளை மன்னித்து விடுங்கள். இந்த தவறை மன்னிக்கின்றேன், இதன் பிறகு இவ்வாறான தவறுகளை செய்யாதே என்று அந்த குழந்தைகளிடம் தெளிவாக கூறுங்கள். இவ்வாறான குழந்தைகள்தான் பிற்காலத்தில் மன்னிப்பை வழங்குகின்ற குழந்தைகளாக மாறும். தனக்கு கீழிருப்பவர்கள் தவறுகளை செய்கின்ற போது மன்னிப்பை வழங்குகின்ற குழந்தைகளாக வளரும். எந்த குழந்தைகள் பெற்றோரின் கண்டிப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றார்களோ அந்த குழந்தைகள் பெற்றோரை தங்களது உயிருக்கு சரிசமமாக மதிக்கின்ற குழந்தைகளாக வளர்வார்கள். தண்டனைகளுக்கு பதிலாக மன்னிப்பையும் பாசத்தையும் ஊட்டி வளர்க்கின்ற போது கல்வியில் மட்டுமல்லாது உயர்ந்த பண்பான மனிதர்களாக அவர்கள் மாறுவார்கள்.